இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. இன்று தினம் செம்மணி தொடர்பான விவகாரங்களும் பிரதானமான செய்திகளாக வந்திருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகை, குழந்தையின் எலும்புக்கூடும் பால் அருந்தும் போத்தலும் மீட்பு, புதிதாக 8 எலும்புக்கூடுகள் தொகுதிகள் அடையாளம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நேற்றும் 8 எலும்புக்கூடுகள் பல குழந்தைகளுடையவை, 2 நாட்களில் 15 மொத்தம் 80 எலும்புக்கூடுகள் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள 2 மனித புதைகுழியில் இருந்தும் நேற்று செவ்வாய்க்கிழமை சிறு குழந்தையினுடைய என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதி உட்பட 8 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. பால் போத்தல் ஒத்த போத்தல் ஒன்றும், குழந்தைகள் பால் அருந்துகின்ற அந்த போத்தல் ஒன்றும், ஆடைகளை ஒத்த துணிகள் என்பனவும் நேற்று தினம் அடையாளம் காணப்பட்டன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றம் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்று 17வது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. இதன்போதும் 2 மனித புதைகுழியிலிருந்தும் சிறு குழந்தையினுடையது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதியுடன் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. திங்கட்கிழமை அடையாளம் காணப்பட்ட 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மற்றும் நேற்று செவ்வாய்க்கிழமை அடையாளம் காணப்பட்ட 8 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஆகிய 15 எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அதனூடாக அடையாளம் காணப்பட்டுள்ள பால் போத்தல் ஒத்த போத்தல், ஆடையை ஒத்த துணிகள் என்பன அவற்றை இன்று புதன்கிழமை அகழ்ந்தெடுக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 26 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டது. இதில் 65 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதும் அந்த செய்தியாக தொடர்வதை நாங்கள் காணலாம்.